Welcome to Temple and Entertainment Channel. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு முத்திரையை பத்தி சொல்ல போறேன். அதாவது பிராண முத்திரை. இந்த பிராண முத்திரை செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்று நாம் பார்ப்போம். அதாவது நம் பிராண முத்திரை செய்வதனால் நம் உடலில் உள்ள உயிர் சக்தி என்று சொல்லக்கூடிய பிராண சக்தி அதிகரிக்கிறது, உடலில் உள்ள சோர்வை நீக்குகிறது, மன அமைதியை கொடுக்கிறது, உடலில் உள்ள கழிவுகளை போக்குகிறது, நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்கு நரம்பு தளர்ச்சி சரியாகிறது, உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த செய்கிறது, நல்ல தூக்கத்தையும் கொடுக்கிறது. ஆகவே இந்த பிராண முத்திரையை நாம் தினமும் காலையிலும் மாலையிலும் செய்யலாம். ஒரு 5லிருந்து 10 நிமிடம் வரை இந்த பயிற்சி நாம் செய்யலாம். இந்த பயிற்சி செய்யும் போது நாம் உட்கார்ந்து கொண்டுதான் செய்ய வேண்டும் இல்லை, நம்ம படுத்துக்கொண்டும் செய்யலாம். எந்த ஒரு பொசிஷனிலும் நம்ம உட்கார்ந்து செய்யலாம். ஆனால் முத்திரையை நம்ம சரியாக கையில் வைத்துக் கொண்டு நாம் செய்ய வேண்டும். இது கையில் செய்ய வேண்டிய முத்திரை. ஆகையால் இந்த முத்திரை நாம் எப்படி, அதாவது சாப்பிட்ட பிறகும் செய்யலாம், சாப்பிடுவதற்கு முன்னாலும் செய்யலாம். ஆகவே இந்த முத்திரை எப்படி செய்வது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். பிராண முத்திரை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நான் இப்பொழுது உங்களுக்கு விவரிக்கிறேன். அதாவது விரல்கள் இருக்கு இல்லைங்களா, இதுல கட்டை விரல், இதுதான் கட்டை விரல், இது வந்து சுண்டு விரல், இது வந்து மோதிர விரல். கட்டை விரல், சுண்டு விரல், மோதிர விரல், இந்த மூன்று விரலையும் நுனியில் நல்லா பாருங்க, நுனியில் நல்லா இறுக நல்லா பிடித்து கொள்ள வேண்டும். மற்ற இரண்டு விரல்களும், அதாவது மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் நேராக நிற்க வேண்டும். அதே மாதிரி இந்த கைகளிலும் கட்டை விரல், சுண்டு விரல், மோதிர விரல், இது மூன்றையும் நல்லாக நுனியில் எவ்வளவு முடியுமோ நுனியில் நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும். பிடித்து கொண்டு இப்படி நேராக கைகளை வைத்து நீங்கள் அமைதியாக, இப்படிதான் வைக்கணும் இல்லை, இப்படி கூட நீங்க வைத்துக் கொள்ளலாம். இப்படி வைத்துக் கொண்டு நீங்கள் கண்களை மூடி அந்த நேரம் தியானமும் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் சும்மா உங்களை உட்கார்ந்துகிட்டு இந்த முத்திரையை நீங்கள் செய்யலாம். இந்த முத்திரை செய்யறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு 5 நிமிடத்திலிருந்து 10 நிமிடம் வரை இந்த முத்திரையை நீங்கள் செய்யுங்கள், பல நன்மைகள் கிடைக்கும்.
இந்த படத்தில் உள்ளது போல நாம் பிராண முத்திரை செய்ய வேண்டும். அதாவது கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல் ஆகிய மூன்று விரலையும் நுனியில் பிடித்து கொண்டு மற்ற இரண்டு விரலையும் இப்படி நீட்டி வைத்திருக்க வேண்டும். இந்த பொசிஷனில் செய்யலாம். அடுத்து இந்த பொசிஷனில் கையில் கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது, உட்காந்து நம்ம செய்யும் போது இதே போல் இந்த மூன்று விரலையும் நுனியில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நுனியில் நாம் பிடித்து கொண்டு மற்ற இரண்டு விரல்களையும் இது மாதிரி நீட்டி வைத்து கொண்டு அமர்ந்து பிராணமுத்திரை செய்ய வேண்டும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நன்றி.